அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி இரண்டு புள்ளி ஏழில் இரண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கீழே கொடுக்கப்பட்டுள்ள முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் உடைய பெருக்கு தொடர் வரிசையின் முதல் மூன்று உறுப்புகளை எழுதுக. பெருக்கு தொடர் வரிசை. அப்போ பெருக்கு தொடர் வரிசைக்கான முதல் மூன்று உறுப்பு என்னன்னு தெரியுங்களா? A comma A R comma A R square. ஓகேங்களா? ஏன்னா முதல் மூன்று உறுப்பு தான். இல்லை ஏன்றது முதல் உறுப்பு, ஆறுன்றது பொது விகிதம். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு இந்த கணக்கில் ஏ கொடுத்துட்றாங்க, ஆர் கொடுத்துட்றாங்க, முதல் மூன்று உறுப்பை தான் கேட்குறாங்க. சரி, முதல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? ஏ வந்து ஆறு, ஆர் வந்து மூன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை அப்படியே பிரதியிடுவோம். ஏக்கு பதில் ஆறு கமா ஏக்கு பதில் ஆறு, ஆறுக்கு பதில் மூன்று கமா ஏக்கு பதில் ஆறு, மூன்று வந்து ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆறு ஸ்கொயர் அப்படின்னா மூன்றை வந்து இரண்டு தடவை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அதை அப்படியே எழுதிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பு ஆறு கமா ஐமூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு கமா ஐமூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டும் ரெண்டும் சாரி பதினெட்டு மூன்றும் ஐம்பத்தி நான்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ முதல் மூன்று உறுப்பு என்னது? ஆறு பதினெட்டு ஐம்பத்தி நான்கு. அடுத்து இதில் ரெண்டாவது கணக்கு A equal to root two, R equal to root டூன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கான ஃபார்முலா என்னது? முதல் மூன்று உறுப்புனா ஏ கமா ஏஆர் கமா இரண்டாவது உறுப்பு, மூன்றாவது உறுப்புனா ஏஆர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ முதல் உறுப்பு என்ன கொடுத்துருக்காங்க? ரூட் இரண்டு கமா ஏஆர் வந்து ஏன்றது ரூட் டூ, ஆறுன்றது ரூட் டூ கமா ஏ வந்து ரூட் டூ ஆர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆறு ரெண்டு தடவை எழுதிக்கோங்க. சரி, இப்போ அடுத்த step root two, root two into root two two நமக்கு தெரியும். அடுத்தது root two into root two two, two into root two two root two. ஓகேங்களா? புரியுதா? ரூட்டையும் ரூட்டையும் நம்ம பெருக்கிறோன்னா ரூட்டு கேன்சல் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்து இதனுடைய முதல் மூன்று உறுப்பு ரூட் இரண்டு கமா இரண்டு கமா இரண்டு ரூட் டூ. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மூன்றாவது கணக்கு ஏ வந்து ஆயிரம், ஆர் வந்து இரண்டு பை ஐந்து. ஓகேங்களா? அப்போ ஏக்கு பதில் ஆயிரம் எழுதிக்கலாமா? ஆயிரம் கமா ஏன்றது திரும்பவும் ஒரு ஆயிரம் இன்ட்டு ஆறுன்றது இரண்டு பை ஐந்து கமா ஏன்றது ஆயிரம், ஆறுன்றது இரண்டு பை ஐந்து, இரண்டு தடவை எழுதிக்கிறேன். இப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, ரெண்டு ஜீரோவை எடுத்து எழுதிக்கிறோம். ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து ரெண்டு ஜீரோ. திரும்பவும் இங்கே ஒரு அஞ்சு இருக்குது அடிமானத்தில். ஸோ ஓரஞ்சு அஞ்சு நாலஞ்சு இருபது நாற்பது. ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப் எழுதிக்கலாமா? முதல் உறுப்பு ஆயிரம், இரண்டாவது உறுப்பு இரண்டு நாலு, அப்போ நானூறு தான் இரண்டாவது உறுப்பு. மூன்றாவது உறுப்பு நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அப்போ நூற்றி அறுபது. இதுதான் முதல் மூன்று உறுப்பு. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த கணக்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்னா. Thank you to all.